ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தரகாண்டம் கதைகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் போன வார கதை எதோட முடிந்தது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். யார் யாரையோ பார்க்குறோம், ஆனால் அன்னை சீதை மட்டும் நம்ம கண்ணில் தென்படவே இல்லையே அப்படின்னு மனவேதனையில் இருட்டுக்குள்ளே ஒரு இடத்துல போய் அமைதியாக உட்காந்துடுறாரு அனுமன். அவருக்குள்ள நிறைய குழப்பங்கள், கேள்விகள் அவரை வாட்டி வதைக்குது. ராமநாமம் ஜெபிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ வானத்திலேருந்து ஒரு நட்சத்திரம் இலங்கை மாநகரத்தில் ஒரு பகுதியில் வந்து விழுகுது. அதை பார்த்த அனுமனோட கண்களுக்கு விதவிதமான விருட்சங்கள் கொண்ட ஒரு வனக்கூட்டம் தெரிஞ்சது. இதை நம்ம எப்படி பார்க்காம விட்டோம் அப்படின்னு நினைக்கிறாரு. இனி இந்த வார தொடர்ச்சியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அங்கே மரக்கூட்டமே இருந்தது. கடம்ப, செம்பக மரங்களும் மாமரமும் வெண்தேக்கும் செம்மரமும் மங்கள மரங்களும்னு ஒரு திட்டமிட்ட நந்தவன பகுதியாக தான் இருந்தது. அந்த இடத்துல அனுமன் கால் வைத்த மாத்திரத்தில் ஒரு சிலிர்ப்பு, மரங்களுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம். அங்க கொடுவாள் சுமந்த நிலையில கொடிய அரக்க பெண்களின் அந்த தடியான கால்களின் புழுதி கிளப்பும் நடை. அனுமன் அவர் உருவத்தை சின்னதாக்கி விறுவிறுன்னு ஒரு மரத்து மேல ஏறிடுறாரு. அவருடைய பார்வை நாலாபுறமும் சுத்துது. ஆனா உள் மனசோ ராமநாமம் ஜெபத்தில் தான் இருந்தது. இதோட அர்த்தம் என்னன்னா, பிரபு நீங்க கடலுக்கு அந்த பக்கம் இருந்தாலும் இங்க நீங்க தான் எனக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிறது தான். அதோ அசோக மரம், அதன் கீழ் மெலிந்த ஆனால் ஒளி குன்றாத நிலையில் விரிந்த கூந்தலுடன், தாழ்ந்த சிரத்துடன், எளிய அழுக்கேறிய ஆடையுடன் ஒரு பெண்ணாக சீதை. சீதா தேவியை பார்த்த அனுமனின் கண்கள் விரிந்தன. அசோக மரத்தடியில் ஒரு கல்மேடையில் அழுக்கடைந்த ஓவியத்தை ஒரு மூலையில் போட்டு வைத்திருப்பதை பார்க்க நேர்ந்தால் எப்படி ஒரு உணர்ச்சி தோன்றுமோ அப்படி ஒரு உணர்ச்சி தான் அனுமனுக்கு தோன்றியது. கூடவே சில சந்தேகங்களும். ஏற்கனவே மண்டோதரியை பார்த்து ஏமாந்தது அனுமனுக்கு ஞாபகம் வந்தது. ஆனாலுமே ஒரு வித்தியாசத்தை அவரால் உணர முடிந்தது. லம்பம் மலைக்கு மேல் கால் வைத்து இறங்குனதுல இருந்து இந்த விருட்சகம் ஒன்றின் மேல் அமர்ந்திருக்கும் இந்த நொடி வரையில் அவர் பார்த்த மனிதர்களின் ஒருத்தரிடம் கூட துளியும் சோக உணர்ச்சியே இல்லை. ஒரு தேய்பிறை நிலாவை புழுதி மேகம் மூடும்போது எப்படி இருக்குமோ அப்படி இருந்தாங்க. அலை போன்ற கூந்தலை கூட சடைபிடித்து அழுக்கேறி கிடந்தது. கழுத்திலும் காதிலும் எங்குமே ஆபரணங்களே இல்லை. எல்லாத்தையும் பார்க்கும்போது இவங்க அன்னை சீதையாக தான் இருக்க வேண்டும், இனி எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிற நம்பிக்கை உயர்ந்து கொண்டே போனது. மனசுல நம்பிக்கை வந்ததுமே கண்கள்ல ஒரு வித பரவசம் வந்து அப்படியே மரக்கில இறுக பற்றிருந்த அந்த கரங்களை விட்டுட்டு ஒன்று கூடி நமஸ்கரிக்க துடித்தது. அனுமனோட உடம்பின் ஒட்டுமொத்த ரத்த ஓட்டத்திலையுமே ஒரு பரவச குதிரை பிடரிய சிலிர்த்து கொண்டு ஓடத் தொடங்கியது. ராமச்சந்திர பிரபுவே, என்னோட தேடல் வெற்றி அடைந்தது. என்னோட ஏமாற்றங்கள் ஒரு முற்றுப்புள்ளியை கண்டுவிட்டன. உங்க தர்ம பத்தினியை நான் கண்டு கொண்டேன். ஆஹா, இவள் அல்லவா உத்தம பெண், மிதிலை ராஜகுமாரி, அயோத்தியின் பட்டமகிசி இங்கே பட்டமரம் போல் இருக்கிறாள். அந்த உச்சம்தான் என்ன, இந்த நீச்சம்தான் என்ன?
எந்த அளவுக்கு உங்கள் மேல் காதல் இருந்தால், எந்த அளவுக்கு அன்னைக்குள் கற்பு நெருப்பெரிந்து கொண்டிருந்தால் அவர் இந்த அளவுக்கு இளைத்திருப்பாள். சுற்றிலும் அரக்கியர்கள் கூட்டம், நெளிகிற பாம்புகளை சடைகளாக கொண்டவர் போல் அவர்கள் இருக்கிறார்கள். வெயிலில் காயும் மலைப்பாறை கணக்காக அவர்கள் முதுகுகள். மொத்தத்தில் கோரமான மாமிச மலைகள். இத்தனை கோரங்களுக்கும் நடுவில் எப்படி மலரிலும் மெல்லியவளான என் அன்னை கலங்காமல் கிடக்க முடியும்? ஐயோ, என்ன ஒரு கொடிய அனுபவம்! காலதேவன் எதற்காக இப்படி ஒரு பரீட்சையை வைத்திருக்கிறார்? அனுமனுக்குள் கேள்விகள் நிறைய இருந்தது. அதே சமயம் தூக்கமின்றி அமர்ந்திருக்கும் சீதை மனசுக்குள்ளேயும் அனுமனை போலவே எண்ணம் ஓடியது. அனுமனுடைய யோசனை ஒரு விதமா இருந்தது என்றால் அன்னையின் யோசனை வேறு விதமா இருந்தது. மெல்ல தலையை உயர்த்தி வானத்தை அன்னை சீதை பார்க்கறாங்க. அப்புறம் நாலாபுறமும் யாரையோ தேடுவது போல் அந்த பார்வை இருந்தது. ராமர் எப்படியும் வந்து என்னை மீட்டு செல்வார் அப்படின்னு அவங்களுக்குள்ள எதிர்பார்ப்பு இருந்தது, பளிச்சுன்னு தெரிஞ்சது. அனுமனுக்குமே அது புரிந்தது. வந்துவிட்டேன் அன்னையே, நான் தான் அவர் தூதன், இனி உங்களுக்கு கவலையே இல்லை அப்படின்னு கத்தனம் போல இருந்தது. இருந்தாலுமே விவேகம் சற்று பொறு அப்படின்னு அவர் துடிப்பை கட்டி போட்டது. சீதையிடமோ இடைவிடாத தேடல் பார்வை. அவங்கள சுத்தி காவல் இருக்கும் அரக்கியர்களோ சிங்கமும் புலியும் கர்ஜிக்கும் போது யானையும் சேர்ந்து பிளிர்ந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு குரட்டையுடன் கத்துறாங்க. அங்க ராவணனும் அவருடைய மனைவிகளும் புத்திரர்களும் பஞ்சு மெத்தையில கவரி வீச்சுக்கு நடுவில் உல்லாசமா உறங்கினபடி இருக்க, இங்க அன்னை சீதையின் நிலை நேரெதிரா இருப்பதை பார்த்த அனுமன் ஒரு வினாடியில கோபத்துல கிளையை இறுக்கி அழுத்துறாரு. கிளையே முறிஞ்சிரும் போல இருந்தது. தன் கோபத்தை அடக்கிக்கிட்டாரு. அடுத்தது என்ன செய்யணும்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அன்னை சீதைக்குள்ளும் யோசனைகள்லாம் இல்லை, நம்பிக்கை அவங்க கண்ணில் நல்லாவே தெரிஞ்சது. இந்த வார கதை இதோட முடிந்தது. இனி வர்ற வாரங்களில் இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.